ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை ஒன்பதாவது பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தளோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். தொடர்வது பாசுரத்திற்கான விளக்க உரை. வழங்குபவர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு என்று நாம் அறிவோம். இன்று திருப்பாவையின் ஒன்பதாம் பாடலிலே நம்முடைய விளக்கெரியும் வரியிலே தொடங்கி விளக்கத்தை தொடங்குவோம். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். இந்த பாடலை பாடுகிறவர்களெல்லாம் கோகுலத்து கோபியர்களைப் போல அருட்செல்வம் வாய்த்திருப்பது போலவே பொருட்செல்வமும் வாய்ந்தவர்களாக மாட நெடு நகரிலே வாழ்பவர்களாகவும் இருக்கிறார்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்றுதானே குறிப்பிடுகிறார். எனவே அருட்செல்வமும் பொருட்செல்வமும் மிக கூடியவர்களும் சேர்ந்துதான் வழங்குகிறார்கள். இந்த நோன்பு நோற்பதிலே, பாவை நோன்பிலே பொருள் குறைந்தோர் பொருள் கூடியோர் என்றெல்லாம் வேறுபாடு இல்லை. வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வாய்ப்பு இருக்கிற ஒரு நோன்பு இது. அதனாலேதான் இந்த பெண்மணி உறங்குகிறாள். இளஞ்சிறுமி எங்கே உறங்குகின்றாள்? தூய மணிமாடம், நல்ல நேரிதாகிய மணிகள், முத்தும் மணியும் நித்திலமும் சேர்ந்து விளங்குகின்ற அந்த மணிமாடத்திலே சுற்றும் விளக்கெரிய, துயிலிலே அரிதுயில் என்பது போல எழாத துயிலல்ல எழப்போகிற துயில் என்பதாலே இந்த துயில் அரிதுயில்தான். இது போலவே சுற்றும் விளக்கெரிய, முழு இருட்டு அல்ல, கொஞ்சம் வெளிச்சம், எப்பொழுதுமே அருள் வெளிச்சம் நம்மை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கிறது. பிறகு அதிலிருந்து அருட்பெருஞ்சோதியை தேடிப்போவது நம்முடைய பணி. இங்கே மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய் என்று அழைக்கிறார்கள். அவளிடத்திலே பதில் இல்லை. நல்ல மெத்தையிலே தூபம் கமல கம கம என்று வாடை கமழ்கிறது. எனவே அவளுக்கு மெத்தென்று இருக்கிறது. எனவே மேனி சுகமும் இருக்கிறது, நுகர்வு சுகமும் இருக்கிறது. கண் வளர்கிறாள். இவ்வாறெல்லாம் புலன் இன்பத்திலே உறங்குகின்றாள். பிறகு வேறு அவளை நாம் அழைப்பது கேட்கவில்லையே என்று அவளுடைய அன்னையை மாமீர் அவளை எழுப்பீரோ, உறங்குகின்றவரை அவருடைய பெற்றோர்கள் அறிவூட்டுகிறார்களா என்று பார்க்கிறார்கள். மாமீர் அவளை எழுப்பீரோ, அவர்கள் எழுவதாக இல்லை, எழுவதாக தெரியவில்லை. அதனாலே தான் அந்த மாமி மேல் இருக்கிற உரிமையிலே அவர்கள் கேட்கிறார்கள், உங்கள் மகள் ஊமையா, நாங்கள் சொல்லுவதற்கு பதில் சொல்லவில்லையே, அல்ல செவிடா, நாங்கள் கேட்பதும் நீங்கள் சொல்லுவதும் உங்கள் மகளுக்கு கேட்கவில்லையா? அனந்தலோ, மயக்க நிலையான உறக்கமோ, காலையிலே எழுவதற்கு முன்னால் வருகிற ஆழ்ந்த உறக்கத்துக்கு அனந்தல் என்று சொல்லலாம். அனந்தன் திருவனந்தபுரத்திலே அனந்த சயனம் என்பதிலே எல்லாம் நல்ல உறக்கம் தருகின்ற மகிழ்ச்சியான உறக்கத்தை குறிப்பிடுவதாக சொல்லலாம். கலிங்கத்து பரணியிலே சொல்லுவது போல திருவனந்தலிலும் முகமலர்ந்து ஒரு தெரிவுமீர் கடைகள் திறவினோ என்று அவர்களையும் கடை திறப்புக்கு செயங்கொண்டார் சொல்லுவார். இவ்வாறு ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவர்களையும் எழுப்ப வேண்டும் என்று இவர்கள் கவலைப்படுகிறார்கள். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாடும், யாரேனும் இவருக்கு ஒரு மந்திரத்தாலே இவரை உறக்கத்திலே சுயநினைவு வராமல் அழுத்தி விட்டார்களா என்று கேட்கிறார்கள். இதையும் சிந்திக்க வேண்டும். அது சீதா பிராட்டியை அசோகவனத்திலே சிறை இருக்கிற பொழுது சுற்றி நிறைய பேர் காவல் இருக்கிறார்கள், அரக்கியர்கள் இருக்கிறார்கள், திரிசடை இருக்கிறார். எனவே அனுமன் தாவி செல்லுகிற அனுமன் அவரை அணுகும் போது பலரும் கண்டால் கூச்சல் எழும். அங்கே சீதா பிராட்டிக்கு தெரிவிக்க வேண்டியிருக்கிறது தான் யார் என்று. அவரும் நம்மை அங்கீகரித்து தெரிந்த பிறகுதான் இது சரியாகும். எனவே சுற்றி இருக்கிறவர்களை அனுமன் ஒரு மந்திரத்தாலே உறங்க வைக்கிறான் என்று கம்பராமாயணம் சொல்லுகின்றது. அதை போல ஒரு மந்திரத்தில் உறங்குகிறாளா? இந்த மந்திரத்திற்கு உறக்கம் வருகின்ற மாயை மந்திரத்திற்கு, இறைவனை அறியாத ஒரு தூக்கத்திலே தள்ளுகிற ஒரு மந்திரத்திற்கு, அறியாமைக்கு அறிவு எங்கே வருகிறது? மயக்கத்திற்கு எழுச்சி எங்கே வருகிறது? தளர்ச்சிக்கு ஊக்கம் எங்கே தரப்படுகிறது என்றால் அதற்கான மருந்துகள் இறைவனுடைய திருநாமங்கள், கண்ணபிரானுடைய திருமா திருநாமங்கள். அவற்றை சொல்லுவோம். மாமாயன், இந்த மாயையை வெல்லுகின்ற பெரிய மாயையை உள்ளவன் மாமாயன். மாதவன், அளவுக்கு மேலான பெரும் தவங்களுக்கும் முயற்சிகளுக்கும் தலைவனாக விளங்குகின்றவன், சிறு முயற்சிக்காரன் அல்ல.
பெருமுயற்சியாலே பெரிய விளையாட்டுக்களை நிகழ்த்தி அனாயசமாக நிகழ்த்துகிற ஆட்டக்காரன் மாமாயன் மாதவன் வைகுந்தன், மேலான வானகத்திற்கும் சொந்தக்காரன் அவன் என்று சொல்லுகிறார்கள். இந்த மந்திரங்களை கேட்ட பொழுது துயில் எந்த அனந்தல் ஆகிய மயக்க மந்திரம் நீங்கி மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும். அதுதான் அஷ்டோத்திரம். எட்டு முறை வணங்குகின்றோம், நூற்றி எட்டு முறை வணங்குகின்றோம். சகஸ்ரநாமம் ஆ ஆயிரத்தெட்டு முறை, ஆயிரம் என்று சொல்லி ஆயிரத்தெட்டு முறையாவது இறைவனுடைய பேராயிரம் கொண்ட பெம்மானை வணங்குகின்றோம். இவ்வாறு சொல்லு நவின்றேலோர் எம்பாவாய். இவற்றை நவில்வதாலே நாம் விழிப்புற்று சிறப்புற்று மேன்மையுற்று நம்முடைய கண்ணபிரானுடைய கூடுதலை பெறுவோமாக, நெருக்கத்தை பெறுவோமாக, துணையை பெறுவோமாக, மகிழ்ச்சியை பெறுவோமாக. வேதங்களிலும் மந்திரங்களிலும் சாத்திரங்களிலும் அனைத்துக்கும் மேலானது திருப்பாவை என்று கருதியவர் ஸ்ரீபெரும்புதூர் மாமுனியாகிய ராமானுஜர். எனவே திருப்பாவை ஜீயர் என அவர் புகழப்பெற்றார். எனவே எல்லா வைணவ தலங்களிலும் திருமாலை திருப்பாவையால் வணங்கவும் அடியார்களுக்கு திருப்பாவையை சொல்லி வாழ்த்து தரவும் அவர் முறைமை செய்தார். அந்த முறையிலே நாமும் அந்த வாழ்த்துக்களை பெற்று துளசி தீர்த்தம் பெற்று உயர்வோமாக. வணக்கம்.